கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதனிப்பட்டி KPR Kannan Ramayi அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அந்த காலை கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் குழு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராம்குமார் சன்னா விஜயா சிங்காரம் பூங்குன்ற நாயகி அம்மன் பைனான்ஸ் சார்பாக 501, விநாயகா பில்டர்ஸ் ஆர் கார்த்திக் திருக்கலாம்பூர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
ஏழாவது சுற்றிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கல்லாதரணிப்பட்டி KPR Kumar அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மூணாம் நம்பர் டிஷர்ட்டா தம்பி? மூணாம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. வெள்ளை டவுசர் மூணாம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தம்பி தம்பி தம்பி, ஏய் ஏய் தம்பி, விளாண்டியா அதுக்கு முன்னாடி? வேற வட இதுல விளாண்டியா? ரொம்ப நினைவு குளிப்ப இல்லடா.
மேலும் சிறப்பு பரிசாக சுள்ளம்பட்டியை சேர்ந்த பெரியம்பலம் வகைரா சாமியாடி குமார் அவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
பெரியம்பலம் வகைரா சுள்ளாம்பட்டி வகைரம் சார்பாக சுள்ளாம்பட்டி சாமியாடி குமார் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் தூரங்குறிச்சி டாக்டர் விஜயகுமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து என்று சொன்ன சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்க.
சிறப்பு மிக்க வீரர்களா. கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள். கை
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உங்களது கர ஓசை
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும்
காலையும் சிறந்த காலை வாழ்ந்த ஒரு ஆள் இருக்கணும். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க தம்பி, மாட விட்டுருங்க.